பாலிவுட் நடிகை kathrinakaif அவர்கள் தளபதி விஜயை பற்றி பயங்கரமாக வந்து புகழ்ந்து பேசியிருக்காங்க. ஸோ அவங்க எதுக்காக பேசினாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், பாலிவுட் நடிகை kathrinakaif அவர்கள் இப்போ நடிகர் vijay சேதுபதியோடு சேர்ந்து merrychrishmas அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து நடித்து முடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து தமிழ் மற்றும் ஹிந்தியில் வந்து உருவாகுது. இந்த படம் வந்து ஜனவரி பன்னெண்டாம் தேதி உலகம் முழுவதும் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெளிவாக தெரியும். இந்த நிலையில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் vijay சேதுபதி அவர்களும் பாலிவுட் நடிகை kathrinakaif அவர்களும் பத்திரிகையாளர்களுக்கு வந்து பேட்டி அளிச்சிருக்காங்க. அப்போதைக்கு பத்திரிகையாளர்கள் வந்து கத்ரீனா கைஃப்ட வந்து தளபதி விஜயோட நடனமானதை பற்றி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு kathrinakaif அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தளபதி விஜய் வந்து ஒரு அற்புதமானவர்.
தா
நான் நடித்த ஃபர்ஸ்ட் விளம்பரமே தளபதி விஜயோட தான். அப்போதைக்கு வந்து எனக்கு வந்து பதினெட்டு வயசு. அப்போதைக்கு வந்து சரியா எனக்கு நடனம் கூட ஆட தெரியாது.
ஆனால்
தளபதி விஜய் வந்து அப்போவே நடனம் வந்து சூப்பராக ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி பாலிவுட் நடிகை kathrinakaif அவர்கள் வந்து பேட்டி அளிச்சிருக்காங்க.
இந்த.
இந்த பேட்டி வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.